வணக்கம் மக்களே, உங்கள் ஐசக் தமிழ் மகன் மறுபடியும் வந்துட்டேன். இப்போ லேட்டஸ்டா நீங்க பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஆடியோ கான்வர்சேஷன் வந்து பொன்தாரணியோட கேஸ்ல ரெண்டு ஆடியோ கான்வர்சேஷன் வந்து வெளியாயிருக்கு. முதல்ல வெளியான ஆடியோ வந்து மிதுனுக்கும் பொன்தாரணிக்கும் இடையில நடந்த ஒரு கான்வர்சேஷன் ஆடியோ வந்திருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்போ இடையில வந்து ஆஹ் மிதுனுடைய வைஃப் அவங்களுக்கும் பொன்தாரணிக்கும் இடையில நடந்த ஒரு கான்வர்சேஷன் அந்த ஆடியோவும் வந்திருந்துச்சு. ஸோ இதை நீங்க பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்றவங்க நிறைய பேர் வந்து ஆஹ் யாரு சரி யாரு தப்புங்கிற அந்த ஒரு போர்ஷன் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நிறைய கமெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு ஆடியோக்கும் ஒரு விஷயம் வந்து அனலைஸ் நீங்க பண்ணி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு பேர் பேசுற ஒரு ஆடியோ, அதாவது ஒரு ஃபோன் காலை யாரா ரெக்கார்ட் பண்ணுவா? ரெண்டு பேர்ல ஒருத்தர் கண்டிப்பா இந்த ஆடியோ கான்வர்சேஷனை ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கான்வர்சேஷனை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா யாரும் யாருக்கிட்டையும் பெர்மிஷன் கேட்டு ரெக்கார்ட் பண்ண போறேன் இந்த கான்வர்சேஷனை அப்படின்னு சொல்லல. இந்த ரெண்டு ஆடியோலையும் இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பெர்மிஷன் கேட்டுட்டு இந்த ஆடியோவை நான் ரெக்கார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனே வரல. அப்போ ஒருத்தருக்கு தெரியாம தான் ஒருத்தர் கண்டிப்பா இந்த ஆடியோவை முதல்ல ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க. அது நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தாலே அது நம்மளுக்கு புரியும். இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்றவங்க அவங்க கண்டிப்பா தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக ரொம்ப பதிசா, ரொம்ப மெதுவா, மென்மையா, ப்ரொஃபஷனலா பதில் சொல்லுவாங்க, இல்ல கேள்விகளை கேட்பாங்க. முதல்ல நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துல வந்த ஆடியோ மிதுனுக்கும் பொன்தாரணிக்கும் இடையில வந்த ஆடியோல மிதுன் எவ்வளவு ப்ரொஃபஷனலா பேசியிருப்பாரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ சான்சஸ் இந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணது மிதுனா இருக்கலாம். நான் தப்பிக்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா இந்த விஷயத்துல இருந்து நான் தப்பிக்கணுங்கிறதுக்காக இது ஒரு எவிடன்ஸா நான் வெளியிடலாம் அப்படின்னு முன்னெச்சரிக்கையா கேள்விகளை இல்ல பதில ரொம்ப ப்ரொஃபஷனலான ஒரு முறையில வந்து மிதுன் பேசி இருக்கலாம். ரெண்டாவது ஆடியோ நீங்க பாத்தீங்கன்னா மிதுனுடைய ஒய்ஃபும் பொந்தாரணிக்கும் இடையில நடந்த ஒரு உரையாடல். இந்த கான்வர்சேஷன்லையும் ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனலிசம் தான் வந்து மிதுனோட ஒய்ஃப் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது நிறைய பேர் மிரட்டுற வகையில இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து அவங்களோட கேள்வி வந்து pontharani மேலையும் தப்பு இருக்கு அப்படின்னு பொந்தாரணியே பொந்தாரணியே வந்து ஃபீல் பண்ற அளவுக்கு வந்து அவங்க அந்த கேள்வி வந்து இருக்கும். அதாவது ஆஹ் கார்னர் பண்ற வகையில வந்து நிறைய கேள்விகளை அவங்க கேட்டிருப்பாங்க. டெஃபினெட்லி இந்த ஆடியோவை பொறுத்த வரைக்கும் pontharani சைட்ல ரெக்கார்ட் பண்ணிருக்க சான்ஸே இல்லை. அப்படியே அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் என்ன பலன் இருக்கு? அவங்க தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணும்போது இந்த ஆடியோவை ஆரம்பத்திலே அவங்க வெளியாக்கி எக்ஸ்போஸ் பண்ணிருக்கலாமே, தற்கொலை செஞ்சிருக்க வேண்டாமே. அப்போ அவங்க தற்கொலை பண்ண பிறகு இந்த ஆடியோஸ் எல்லாம் வெளியே வருதுன்னா இந்த ஆடியோவை ப்ரீ பிளானா ரெக்கார்ட் பண்ணது யாரு? ஸோ தன்னை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல இந்த ஆடியோவை ப்ரிப்பேர் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ஸ்டாண்ட் பாயா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனையில இது ஒரு பெரிய எவிடன்ஸா பயன்படுத்தி என் மேல குற்றம் இல்லை, நான் நல்லவன் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இந்த ஆடியோவை ஆரம்பத்திலேயே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஜெனரலா நம்ம பேசணுமா, நம்ம ஒரு ரெண்டு பேர் கூட, ஐ மீன் ஒரு ஆடியோ கான்வர்சேஷன் இல்லை ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் வந்து ரெண்டு பேருக்கு இடையில இருக்குன்னா ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நம்ம பேசுவோம். நிறைய விஷயங்களை வந்து இப்போ உள்ள காலகட்டத்துல நம்ம ஃபோன் வழியா பகிர்ந்துகிட்டு இருக்கோம். நம்பிக்கை இருக்கிறனாலதான் வந்து நம்ம ரெக்கார்ட்ங்கிற ஆப்ஷனை வந்து தட்டுறதில்லை. ஆரம்பத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே இல்லை, அது தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் மூலியமா வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். இப்போ நிறைய ஃபோன்ல பில்டின் ரெக்கார்டர் இருக்கு, அப்புறம் வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அதாவது கால் வந்ததுமே ரெக்கார்ட் தட்டி விட்டுறலாம். இது சில சேஃப்டிக்காக கொண்டு வந்த விஷயங்கள். அது இப்போ எவிடன்ஸாகவும் இல்லை பிளாக்மெயில் பண்றதுக்காகவும் யூஸ் பண்ணப்படுது. ஸோ இந்த இஷ்யூல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆடியோஸ் எல்லாம் அவங்க இறக்குற முன்னுக்கு, அதாவது பொந்தாரணியோட வாய்ஸ் தான் இதுன்னா அவங்க இறக்குற முன்னுக்கு இந்த ஆடியோஸ் எல்லாம் வந்து ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அவங்க இறந்த பிறகு, மிதுன் கைதான பிறகு இவ்வளவு பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போது இந்த ஆடியோ வந்து வெளியாயிருக்கு. அப்போ இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தாங்களா? முதல்ல இந்த ஆடியோவை வெளியிட்டது யார்? எந்த சார்ஸ்ல இருந்து இந்த ஆடியோ கிடைச்சிச்சு? ஸோ கண்டிப்பா இந்த ரெண்டு பேருக்கும் சம்மந்தப்பட்டவங்க, அதாவது இந்த ஆடியோ வந்து ஏற்கனவே ரெக்கார்ட்ல இருக்கு, அந்த போன்ல இருந்து எடுத்து தானே ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கணும். அப்போ யாருடைய போன்ல இருந்து இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு? ஸோ நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இங்க நான் நல்லவன், நான் சரியா தான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் அந்த கான்வர்சேஷன், இந்த ரெண்டு ஆடியோலையும் இந்த கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணப்படுதுங்கிறத தெரிஞ்ச மாதிரியே அவங்க ரொம்ப அழகா பொறுமையா ப்ரொஃபஷனலா பதில் சொல்லியிருப்பாங்க, இல்ல கேள்வியை கேட்டிருப்பாங்க.
pontharani வந்து அவங்க ரொம்ப யதார்த்தமா கார்னர் செய்யும் போது அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய விஷயங்களை வந்து அந்த ஆடியோல வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க, அவங்க பேசியிருப்பாங்க. அவங்களே ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது பொன்தாரணியே ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா சில விஷயங்களை வந்து அவங்க மறைச்சு பேசியிருக்கலாம். அவங்க ரொம்ப ஓப்பனா பேசியிருந்தாங்க. முதல் ஆடியோக்கும் ரெண்டாவது ஆடியோக்கும் உள்ள டிஃபரன்ஸை நீங்க பாத்தீங்கன்னா, முதல் ஆடியோல pontharani கேட்ட கேள்விகளுக்கு மிதுன் வந்து பதில் சொல்ற மாதிரி இருந்திருக்கும். ரெண்டாவது மிதுனுடைய ஒய்ஃப் வந்து pontharani கிட்ட பேசுற ஆடியோல நிறைய கேள்வித்தனல்களை வந்து மிதுனோட ஒய்ஃப் வந்து pontharani கிட்ட கேட்டிருப்பாங்க, நிறைய கார்னர் பண்ணிருப்பாங்க. அதாவது நீங்க ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது ஒரு ஆப்ஷன் கொடுக்காம, ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பின்னு கொடுக்காம ஆப்ஷன் ஏ அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்னர் பண்ணி அந்த சாய்ஸை அவங்களே வந்து தேர்ந்தெடுக்க வச்சு அவங்க வாயில இருந்து நிறைய விஷயங்களை வந்து வர வச்சு வர வச்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க இந்த ஆடியோவை கேட்கும் போது உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே ப்ரீ பிளான் பண்ணி கார்னர் பண்ணி தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக வந்து நிறைய எவிடன்ஸை சேர்த்த மாதிரி தான் தெரியும். ஸோ அந்த ஆடியோல, இந்த ரெண்டாவது ஆடியோல நீங்க பார்த்திருந்தீங்கன்னா, எதுக்கு சொல்லலை, ஏன் அப்பா அம்மா கிட்ட சொல்லலை, ஏன் இதை வந்து இந்த மாதிரி பண்ணல அப்படின்னு நிறைய கேள்வித்தனல்களை வந்து pontharani மேல திணிச்ச போது, ஏன் அதே கேள்விய தன்னுடைய கணவரான மிதுன் கிட்ட கேட்கல, நீ எதுக்கு வந்து ஒரு டீச்சருக்கு மெசேஜ் பண்ற அப்படின்னு கேட்டவங்க தன்னுடைய கணவர் கிட்ட போய் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட நீ மெசேஜ் பண்ணி பழகாதன்னு சொல்லியிருக்கலாமே. மீன்ஸ் எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஸோ தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ இருக்கு. தன்னை காப்பாத்திக்கணும், தன்னுடைய கணவரை காப்பாத்தணும் அப்படின்னு கண்டிப்பா வந்து இறங்கி வேலை செய்யற மாதிரி தான் இதுல தோணுது. ஸோ எல்லாரும் வந்து pontharani சரியா இருக்காங்களா, அவங்க மேலே அப்படின்னு சொல்றது வந்து நான் டினை பண்ணல. அது அடோலசன்ஸ் ஏஜ்ல வரும்போது எது சரி எது தப்பு, யார்கிட்ட போய் சொன்னா சரியா இருக்கும், நம்ம செய்யறது சரியா தப்பான்னு புரியாத ஒரு வயசுல அவங்க பண்ண ஒரு தப்பு இவ்வளவு பிரச்சனைக்கும் வந்து காரணமா இருக்கு. ஆரம்பத்திலேயே பெத்தவங்க கிட்ட சொல்லியிருந்தா ஒருவேளை வந்து சுமூகமா இந்த பிரச்சனையை வந்து தீர்த்திருக்கலாம். pontharani இப்ப நம்ம கூட இருந்திருப்பாங்க. சரியா யாருக்கிட்ட போயிட்டு சொல்லல, அந்த நெட்வொர்க் அவங்களுக்கு இல்லை, அந்த சப்போர்ட் சிஸ்டம் அவங்களுக்கு கிடைக்காதனால வேற வழி இல்லாம அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவை தேடிக்கிட்டாங்க. ஒரு அளவுக்கு மேல ப்ரெஷர் பண்ணும்போது நம்ம பண்ணது தப்புன்னு நம்மளுக்கே தோணும் பொழுது, இல்ல அது தப்பு அது தப்புன்னு சொல்லி நம்மளை குற்றம் சாட்டும் பொழுது எஸ்கேப் பண்றதுக்கு இல்ல அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு சில பேர் வந்து இந்த தற்கொலையை வந்து முடிவா தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஸோ பார்ப்போம் இது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு. தெளிவா சிந்திப்போம், சேஃப்டியா இருப்போம், அதுதான் ரொம்ப முக்கியம். நன்றி.